Traders Point நண்பர்களே சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படலை. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, IDFC First Bankோட 2024-25க்கான Q1 result announce பண்ணியிருக்காங்க. அதனால இப்போ நம்ம அந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணுவோம். இந்த குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம தேடுதல் முயற்சி எடுப்போம். மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற ட்ரெண்ட் லைன் கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. இவங்க மீடியம் ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் இருக்குது, அஃபோர்டபிலிட்டி இன் வேல்யூஷன் இருக்குது, டெக்னிக்கலாக இப்போ நியூட்ரலில் இருக்குது அப்படிங்கிறத, மொமெண்டம் நியூட்ரலில் இருக்குங்கிறத இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ட்ரெண்ட் லைனில். இப்போ அனாலிசிஸ்ட் வந்து ப்ரைஸ் டார்கெட்டாக 90ன்னு சொல்லிட்டு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ நம்ம பேசிட்டு இருக்க இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய இந்த தருணத்தில் இது 74 ரூபா 65 பைசான்னு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. பிஇ ஜோனை பொறுத்த வரைக்கும் இன்னும் பை ஜோனில் தான் இருக்குது. இவங்களுடைய ஃபண்டமெண்டலை பொறுத்த வரைக்கும் adequate level of solvency ratio maintain பண்ணுறாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி கொஞ்சம் கூட தான் இருக்குது. இருந்தாலும் பேங்க் அண்ட் ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸுக்கு இது வந்து காமன் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் இதுக்கு இன்னும் க்ரோத் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படிங்கிறத தான் இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் 18 அனாலிசிஸ்ட் வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் 10 பேர் வந்து பை சொல்லியிருக்கிறாங்க, 6 பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, 2 பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்ஸஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர், அதாவது ஜூன் மாதம் 2024ஐயும் ஜூன் 2023ஐயும் கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் வந்து 12% இவங்களுக்கு வந்து குறைஞ்சிருக்கு. இதே காலகட்டங்களுக்கு ரெவென்யூ 25% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Q அப்படின்னு நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ரெவென்யூ வந்து ஒரு 500 கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 90 கோடி ரூபாய் குறைஞ்சிருக்கு. அதனால இவங்களுடைய இபிஎஸ் லெவல் வந்து 1லேருந்து 0.09ஆக குறைஞ்சிருக்கு. எஃப்ஐஎஸ் என்ன பண்ணியிருக்கிறாங்க, டிஐஎஸ் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு பார்ப்போம். டிஐஎஸ் வந்து இந்த குவார்ட்டருக்கு 0.86% வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க ஹோல்டிங்கை. எஃப்ஐஎஸ் வந்து 2.63% வந்து டிக்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க அவங்களுடைய ஹோல்டிங்கை. நம்ம இந்த இபிஎஸ் தகவல்களை எல்லாத்தையும் தூக்கி நம்ம எக்ஸல் ஷீட்டில் நம்ம போட்டுட்டோம். நம்முடைய ஃபார்முலா நமக்கு கிடச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து 72 ரூபாலேருந்து 117 மேக்ஸிமமாக இது நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ இந்த 117ங்கிறது இந்த குவார்ட்டரே அடையணுங்கிறதுக்கான அவசியம் இல்லை. இது ஒவ்வொரு குவார்ட்டர்லையும் இது வந்து இபிஎஸ் பெர்ஃபார்மன்ஸஸை பேஸ் பண்ணி இதோட நிலை மாறிக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த குவார்ட்டரில் நம்ம எதிர்பார்க்கக்கூடியது வந்து 72 ரூபா. 72 ரூபாவில் சப்போர்ட் எடுத்தாங்கன்னாக்க 76 77 அடைஞ்சிட்டு அதை உடச்சி போகும்போது தான் 83லேருந்து 88க்கான வாய்ப்புகள் இருக்குது. 88ஐ உடைச்சாங்க அப்படின்னு சொன்னால் 97லேருந்து 104க்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அதை உடச்சி போகும்போது மேக்ஸிமம் வந்துடும் நமக்கு. சப்போஸ் 72க்கு வந்து மேலே உடைக்காம சப்போர்ட் எடுக்காமல் கீழே உடைச்சாங்கன்னாக்க 64லேருந்து 58 வரைக்குமான அடுத்த லெவல் ஆஃப் சப்போர்ட்டு நமக்கு இருக்குது. இப்போ இந்த தகவலை தூக்கி சார்ட்டில் போடுவோம். இவன் 84 உடைக்காம 72ல் சப்போர்ட் எடுத்து திருப்பி 84 வரைக்கும் போயிட்டு 88 வரைக்குமான ஸ்கோப் இருக்குது. இந்த 88 உடைச்சாங்கன்னாக்க 97லேருந்து 104க்கான அடுத்த லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் ஸ்கோப் இருக்குது. அதுக்கு அடுத்து இந்த 104 உடைச்சாங்கன்னா மேக்ஸிமம் உண்டானது வந்துடுது. 125 வரைக்குமே ஸ்கோப் இருக்குது. ஆனால் அது இந்த குவார்ட்டர்லேயே நடக்கும்னு நம்ம சொல்கிறதுக்கு இல்லை. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்டேட் இது வந்து அப் ஆகும்போது நமக்கு வந்து ப்ரீவியஸ் ஹையை உடைச்சாங்க அப்படின்னு சொன்னால் 109லேருந்து 117க்கான வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் இவங்க இங்கே 72ல் சப்போர்ட் எடுக்கல அப்படின்னு சொன்னால் 64லேருந்து 58 வரைக்கும் ஸ்கோப் இருக்குது. கீழே சப்போர்ட் லெவல் இருக்குது. அதையும் உடைச்சிட்டாங்கன்னா 45 வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இது எல்லாமே சப்சிக்வெண்ட் குவார்ட்டரில் அவங்க எடுக்கக்கூடிய இபிஎஸ்ல எடுக்கக்கூடிய லெவல்ஸை பேஸ் பண்ணி தான் இருக்குது, பெர்ஃபார்மன்ஸஸை பேஸ் பண்ணி தான் இருக்குது. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம் தான். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நமக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள். நண்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னா ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.